கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப உறவு பிரச்சனை, இதெல்லாம் மார்க்கத்தை படிச்சா எல்லாம் போயிரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானை கொண்டு போய் பேசினார்கள். அந்த மக்கள் அம்பட்டையும் திருந்தி கொண்டாங்க. அதனால நான் சொல்றேன், கணவன் மனைவி கணவன் மனைவி பிரச்சனை வருவதண்டா இன்றைக்கே போய் அல்லாஹ் எதெல்லாம் ஹராமாக்கினானோ கவனமா பார்த்து ஹராமாக்கிருங்க. டிவியில உள்ள படத்தை அல்லாஹ் ஹலாலாக்கினானா, பிஸ்கட்டை எடுத்து இப்படி பெரட்டுறீங்க அப்படி பெரட்டுறீங்க, ஹலால் ஃபத்வா இருக்குதான்னு பாக்குறீங்க. ஜமியத்துல் உலமா ஹலால் சீல் கொடுத்துக்கிறாங்களா? பிஸ்கட்ல மட்டும்தானா? ஏ ரஜினிகாந்த் படத்துக்கு ஜமியத்துல் உலமா ஹலால் கொடுத்துட்டாங்களோ? கமலஹாசன் நடிக்கிற படத்தை ஹலால் ஆது? பச்சை ஹராம், விபச்சாரம். ஒரு ஆணும் பெண்ணும் கை கோர்த்து பார்த்து என்னென்னமோ பண்றான், அதை பார்க்கலாமா? கண்கள் விபச்சாரம் செய்கிறது. இசை கருவிகளை உடைக்க வந்தவர்கள் பெருமானார். அந்த அத்தனையும் போட்டு ரொம்ப கேவலமான முறையில் இதெல்லாம் நடக்குதே. யோகட் ஹலால் ஹராமா தின்ட்டோமா, சத்தி எடுக்கணுமா, இதாக்கணுமா, வாந்தி எடுக்கணுமா? படத்துல அது பிரச்சனை இல்லையா? பன்றி இறைச்சி மட்டும்தான் ஹராமோ? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் கேவலமா. எங்க ஊர்கள் இன்றைக்கு டிவோர்ஸ் கூட, கணவன் மனைவி ஒத்துமையா இல்லை. ஒரு விஷயத்தை நல்லா புரியுங்க, நீங்கள் எப்பொழுது இந்த படத்தை விட்டீங்களோ அந்த படத்துல போட்ட சித்தாந்தம் தான் இதெல்லாம். அதுல உள்ள நஜீஸ் தான். இதுக்கு முன்னாடி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த டிவி எல்லாம் இருக்கல, அப்ப இவ்வளவு டிவோர்ஸ் நடக்கல, அப்ப மக்கள் படிச்சும் இருக்கல. படிக்காதவங்களே இப்படி நடந்தாங்கன்னா படிச்சவன் எப்படி நடக்கணும், எவ்வளவு ஒழுங்கா நடக்கணும்? இவன் கொண்டாந்து உங்க மூளையில எல்லாத்தையும் போட்டு உங்களை டிவோர்ஸ் பண்ண வச்சுட்டான். வீட்டுக்குள்ள வேற மாதிரி ஆண் ஆதிக்கம் பெண் ஆதிக்கம் சமத்துவம் என்னென்னமோ குழப்பிட்டான். இஸ்லாத்தை போய் பிரட்டி பாருங்க. ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்கள். பெருமானாருக்கு அறுபத்தி மூணு வயசு, ஆயிஷா அம்மாக்கு பதினெட்டு வயசு. ஒரு பெண்ணு சர்டிபிகேட் கொடுக்கணும் நல்லவர் நான் மாப்பிள்ளை. ரசூல்லாட அந்த கண மனைவி ஹதீஜா அம்மா நாற்பது, ரசூல்லாக்கு இருபத்தஞ்சு, பதினஞ்சு கப். ஹதீஜா அம்மா மௌத்தாகிற வரைக்கும் ரசூல்லா ஜபலுநூர்ல ஈரா கோயிலிருந்து ஓடி வந்த உடனே அந்த அம்மா ஏசினாங்களா, உங்களுக்கு சொத்துல பிரச்சனையா? யா அபுல் காசிம், காசிமுடைய வாப்பாவே ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்ன போத்துங்கன்னு சொல்ற நேரம் அந்த அம்மா என்ன சொன்னாங்க, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலமாக்க மாட்டான். ஏழைகளுக்கு உதவி பண்றீங்க, அனாதையை பாக்குறீங்க, இன்னும் நபி இல்ல, அப்பதான் நபி ஆக போறாரு, அப்பவே சான்று சர்டிபிகேட் அந்த அம்மா கொடுக்குறாங்க. அது அந்த மனைவி. இப்ப பதிமூணு வயசு அறுபத்தி பதினெட்டு வயசும் அறுபத்தி மூணு வயசு முடிச்சு போடலாமா? இவ்வளவு ப்ரெஷரோட இவ்வளவு சமூகத்தில் வேலை செய்ய போக்கல, சின்ன பிள்ளை மாதிரி வேலை செய்வாங்க, அவங்க கோபம் வரணுமா? ஆச்சரியம். சுபஹானல்லாஹ். குடும்ப வாழ்க்கையை போய் படத்துல படிக்காதீங்க, ரசூலாட்ட போய் படிங்க. கடைசி தினங்கள் ஆயிஷா அம்மாவோட ரசூல்லா.